இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சமூக நலத்துறை மற்றும் மகளிர் துறையில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து தேர்வு கிடையாது, விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி இன்டர்வியூ மூலமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 8 ஜனவரி 2024. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துறையில் மொத்தம் இரண்டு விதமான போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் ஒரு போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர், இன்னொரு போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர். ஸோ இந்த இரண்டு விதமான பதவிகளுக்கு தற்போது காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் கேஸ் ஒர்க்கர் பதவிக்கு மாதம் 15,000 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி 6,400 ரூபாய் வந்து மாதம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு பதிவஞ்சல் தபால் மூலமாக பார்த்தீங்கன்னா ஜனவரி 8ஆம் தேதிக்குள்ளே இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம் அட்ரஸுக்கு தான் வந்து பதிவஞ்சல் தபால் மூலமாக வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 8 ஜனவரி 2024 மாலை 5:45 மணிக்குள்ளே உங்களுடைய தபால் விண்ணப்பங்கள் அவங்க கையில் போய் சேர்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். இந்த வேலைகளுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் கேஸ் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் சோசியல் ஒர்க் ரிலேட்டடாக படிச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்க முதல் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கான Notification லிங்க் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.